பத்திரிகையாளர் கோடங்கி ஆபிரகாம் வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் பேசும்போது விஜய் பற்றிய சில கேள்விகளை கேட்டிருக்காரு. நம்மளுக்குமே இந்த கேள்வி வந்து மனதில் ஓடிட்டு தான் இருந்தது. பட் இவர் வந்து அதை வெளிப்படையாக கேட்டிருக்காரு. அதாவது இப்போ விஜய் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்தாலே கூட்டம் கூடும், திரளா எல்லாம் வந்துடுவாங்க, நெரிசல் ஏற்படும், அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆனால் இந்த மகாபலிபுரத்துக்கு விஜய் போனார் இல்லையா, அப்போ வந்து பனையூர்ல இருந்து மகாபலிபுரத்துக்கு 30 கிலோமீட்டர் இருக்குது. அங்கே ஏன் ஒருத்தன் கூட வரல? 2 கார் மட்டும்தான் போகுது, அதுவும் அவங்க காரு, மற்றபடி ஒருத்தனும் அங்கே வரல. விஜய் வெளியே வந்தாலே கூட்டம் வரும்னா இப்போ எல்லாம் எங்கே போனானுங்க அப்படின்னு கோடங்கி ஆபிரகாம் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. இதை தான் நம்மளும் கேட்குறோம். விஜய் ரசிகர்கள்லாம் எங்கே போனாங்க? விஜய் மகாபலிபுரத்துக்கு போகிறார் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். அப்போ எப்படியும் வீட்டில் இருந்து கிளம்புவார்னு வீட்டிலேயே கூட்டம் கூடியிருக்கணும். வீட்லேயும் ஒரு கூட்டமும் கூடல. அங்கே போகிற வழியிலையும் ஒரு ஈக்காக்கா இல்லை. அந்த ரெசார்ட்டில் கூட ஒரு ரசிகர்களும், அதாவது ரெசார்ட்லன்னா ரெசார்ட்டுக்குள்ளே இல்லை, வெளியே கூட ஒருத்தரும் இல்லை. ஒரு சில பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும் வந்திருந்தாங்க. நம்மளுக்கும் ஏதாவது நிதியுதவி கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி அவங்க பேசினதை பார்க்க முடிஞ்சுது. மற்றபடி ரசிகர்கள் அப்படின்னு அங்கே ஒருத்தரும் வரலையே, ஏன், என்ன காரணம்? இதுக்கு விஜய் ரசிகர்கள் யாராவது பதில் சொல்லுவாங்களா? பதில் தெரிஞ்சால் சொல்லட்டும்.
போனா இப்ப என்ன சொல்றாங்க? விஜய் வெளியில வந்தார், வீட்டை விட்டு வெளியே வந்தா கூட்டம் வந்துரும், நெரிசல் ஆயிடும், மக்கள் திரள், அப்படி இப்படி ஏர்போர்ட்ல கும்பல்ன்றாங்கல்ல. அடே மானம் கட்டவனுங்களே, இன்னைக்கு விஜய் வீட்டை விட்டு எங்க போயிருக்காரு? 30 கிலோமீட்டர் பனையூர்ல இருந்து மகாபலிபுரம் போயிருக்காரு. இந்த 30 கிலோமீட்டர்ல ஒரே ஒருத்தன் கூட வரல. அப்ப என்ன அர்த்தம்?